நம்ம வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வரலட்சுமி பூஜை, வரலட்சுமி மாதாக்கான பிரசாதம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு பொங்கலுக்கு நான் ஃபஸ்ட்டு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நான் அரை கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் எல்லா அளவையும் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நான் வந்து பாசி பருப்பு சேர்க்குறேன். அதாவது அரை கப்பு நம்ம எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு ஸ்பூன் பாசி பருப்பு. நம்ம அரிசி அளந்த அதே கப்புலையே நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளக்குறீங்களோ ஒரு கப்பு, அதே கப்புலையே நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்ச அரிசியையும் பருப்பையும் நல்லா அலசிட்டு நம்ம வந்து தண்ணியில் சேர்த்துடலாம். அரிசியும் பருப்பையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டைம் கரண்டியை வச்சு கிண்டி விட்டுறலாம். பாத்திரத்தில் போய் அரிசி நம்மளுக்கு ஒட்டாமல் இருக்கும். இப்போது மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி அரிசி அளந்த அதே கப்புலையே ரெண்டு கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு அதே அளவில் ரெண்டு கப்பு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதே கப்புலையே ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரிசி அளந்து அதே கப்லேயே எல்லா மெஷர்மெண்ட்டையும் எடுங்க. நீங்கள் உலக்கில் எடுத்தாலும் சரி, கிண்ணத்தில் எடுத்தாலும் சரி, அதே அளவு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போது எங்கிட்ட சாதம் நம்மளுக்கு சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்ருங்க. நல்லா வந்து மசிச்சு வரட்டும் நம்மளுக்கு. அப்போ வந்து பொங்கல் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்தளவுக்கு மசிச்சாச்சு. இப்போது நம்ம அரிசி அளந்த அதே கப்லையே கால் கப் அளவு நெய் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மூணு ஸ்பூன், ரெண்டரைலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு இருக்கும். இங்கிட்டு வந்து பாகு நம்மளுக்கு கரைஞ்சிருச்சு. இதுக்கு பாகு பதம்லாம் வேணாம். இந்த மாதிரி கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்தாலே நம்மளுக்கு போதும். இப்போ நம்ம பாகை வந்து இறக்கிடலாம். இதை நம்ம மசிச்சு வச்சுருக்க சாதத்து கூடவே இந்த பாகை நல்லா வடிகட்டி சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக உப்பு சேர்ப்பாங்க, உப்பு எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா இப்போல்லாம் வர்ற வெள்ளங்களில் சில வெள்ளங்களில் உப்புத்தன்மை இருக்குது. அதனால் உப்பு நான் வந்து எதுவுமே இன்றைக்கி சேர்க்கலை எக்ஸ்ட்ரா. இப்போ திருப்பியும் இந்த பொங்கலை வந்து கேஸில் வச்சு கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிண்டணும். அப்படியே உங்கள் வெல்லத்தோடைய கலரே உங்களுக்கு மாறி அப்படியே சூப்பராக கிடைக்கும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம கேஸை லோ ஃப்ளேம்லேயே தாங்க இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். அந்த பொங்கல் வந்து அந்த நெய்யை பூரா உறிஞ்சி நல்லா சூப்பராக நம்மளுக்கு ரெடியாகி வரும். இப்போ நல்லா உறிஞ்சினதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்து அதே மாதிரி கிண்டி விட்டுருங்க. நம்மளுக்கு கோயில் பொங்கல் டேஸ்ட்டில் சூப்பராக கிடைக்கும். மிச்சம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு இருக்குது, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு நம்மளுக்கு நெய் சேர்த்துருக்கோம் இது வரைக்கும். இதை சேர்த்து நல்லா கிண்டிட்டு இது கூடவே கொஞ்சமாக நான் அவனுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்க்குறேன். கொஞ்சம் ஏலக்காய் தூளையும் சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. வெல்லம் வந்து நல்லா பாகு வெல்லமாக நல்லா கலரான வெல்லமாக வாங்கிக்கிங்க. அப்போ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும் பாகு வெல்லத்துக்கு. இன்னும் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் சேர்க்குறேங்க. ஏற்கனவே ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம், இப்போ ஒரு அரை ஸ்பூன், மொத்தம் மூணு ஸ்பூன் அளவு. கொஞ்சம் முந்திரியை அந்த நெய்யில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ வறுத்து எடுத்ததை நம்மளுடைய பொங்கலில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கோயில் ஸ்டைலில் ஒரு பொங்கல் அட்டகாசமாக ரெடி ஆயிரும். இது வந்து உங்களுக்கு பார்க்கையில் வெல்லம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும். நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம் லக்ஷ்மி மாதாக்காண்டி பண்ணுறோம். இது வந்து ஒரு பிரசாதம் தாங்க. அதனால் நம்ம ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து வர்றவங்களுக்கு நம்ம கொடுப்போம் இல்லையா? கொடுக்கையில் உங்களுக்கு அந்தளவு ஒரு இனிப்பு ரொம்ப இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணாது. அதனால் வந்து நம்ம டெய்லி வீட்டுக்கு நம்ம நார்மலாக செய்கிறா இருந்தால் இவ்வளோ வெல்லம் சேர்க்காதீங்க. நம்ம பிரசாதம் அப்படிங்கிறனால இவ்வளோ வெல்லம் சேர்த்துருக்கோம். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் வரும். கோயில் பொங்கல் மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம vada செஞ்சிடலாம். வடைக்கு நான் அன்றைக்கி ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். இது முழு உளுந்து, உருட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உளுந்து தான் எடுத்திருக்கேன். இது வந்து பவுட்ரு பவுட்ராக சுண்ணாம்பு மாதிரி வரும் பாருங்க. அதனால் இதை வந்து ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கணும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு vada வந்து சாஃப்டாக வராது. உங்களுக்கு கழுவையிலே தெரியும் தண்ணி வந்து எந்த அளவுக்கு வருது பாருங்களேன். தண்ணியோடைய கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், பால் மாதிரி வந்துருச்சு பாருங்கள் தண்ணி. அதனால் குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துக்குங்க உளுந்தை. இப்போ உளுந்து நல்லா கழுவிட்டேன். இதில் தண்ணி ஊற்றி உளுந்தை வந்து ஒரு ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுட்டேங்க. ஃபஸ்ட்டு உளுந்தை ஊற வச்சுட்டு தான் பொங்கலுக்கு நான் வந்து ரெடி பண்ணேன். கொஞ்சம் நான் இன்றைக்கி மிளகு வந்து தட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவும் பவுட்ரு ஆக்க வேணாம். மிளகு வந்து நம்ம ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்குவோம். இப்போ இந்தளவுக்கு நான் வந்து தட்டி எடுத்து வச்சுட்டேன். உளுந்து அரைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உளுந்து வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா சூப்பராக ஊறி நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ நான் மிக்சியில் அரைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து அரைக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி ஐஸ் வாட்டர் தான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா மிக்சியில் அரைக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமே மிக்சி வந்து சூடாயிரும். சூடாகிறதுனால மாவு வந்து உங்களுக்கு கலரே வந்து சேஞ்ச் ஆயிரும். உங்களுக்கு வெள்ளையாக இருக்காமல் ஒரு மாதிரி மங்கலான ஒரு கலரில் வரும். மாவுடைய அளவும் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்து சூடாகாது, மாவுடைய கலரும் வந்து மாறாது. நான் ஃபஸ்ட்டு எந்த தண்ணியுமே ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேலே கொஞ்சம் நம்மளுக்கு இன்னும் அரையணும். கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மையாயிருச்சு. நல்லா ஒரு ஒவ்வொரு டைமும் எடுக்கையில் நல்லா கிண்டி விட்டு கிண்டி விட்டு தண்ணி ஊற்றிக்கிங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிடலாம். திருப்பியும் அதை எடுக்கையில் திருப்பியும் நல்லா கீழ் மாவு மேலேயும் மேல் மாவு கீழே நல்லா கிண்டி விட்டு அந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. நான் மொத்தம் வந்து ஆறு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க இது வரைக்கும். இந்த மாதிரி மைய அரைச்சாச்சு. தண்ணியோட அளவு பாருங்கள், மொத்தம் ஆறு ஸ்பூன் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் அதை மாற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு நான் வந்து அரிசி மாவு வந்து சேர்க்குறேங்க. நீங்கள் இடியப்ப மாவு, பச்சரிசி மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது பச்சரிசி மாவு தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலக்கணுங்க. அப்போ நம்மளுக்கு நான் வந்து வடையோட வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கிண்டி எடுத்துக்குங்க.
நான் பாருங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கலந்துட்டேன் எல்லாத்தையும், அரிசி மாவையும் உளுந்தையும். இது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தட்டி எடுத்தோம் இல்லையா, மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பிரசாதத்துக்கு ரெடி பண்ணுறது அப்படிங்கிறனால நான் வெங்காயம் வந்து சேர்க்கலை. பொதுவாக பிரசாதத்துக்கு பண்ணையில் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. நான் வெங்காயம் இன்றைக்கி வந்துமே சேர்க்கலை. நீங்கள் vada போடையில் ஒவ்வொரு டைமும் பக்கத்தில் ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கிட்டு கையை நனைச்சிக்கிட்டு தாங்க வடைக்கு இந்த மாதிரி தட்டணும். இந்த மாதிரி மாவு எடுத்து லைட்டாக உருட்டிட்டு நடுவில் ஓட்டை போட்டிங்கன்னா நம்மளுக்கு அழகாக vada வந்து ரெடி ஆயிரும். நம்ம அப்படியே வந்து எண்ணெயில் வந்து இறக்கிடலாம். எண்ணெயை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்படி டைரெக்டாக தட்ட வரல அப்படின்னா நீங்கள் வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் எண்ணெயை தடவிட்டு தட்டிட்டு எண்ணெயில் போடையில் கையில் எடுத்து போட்டுக்கலாம். அப்படி வாழை இலை கிடைக்கலன்னா கொஞ்சம் கனமான பிளாஸ்டிக் கவர், இந்த எண்ணெய் எல்லாம் வருது இல்லையா பேக்கெட்டு, அந்த மாதிரி கொஞ்சம் கனமான கவரில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி தட்டினீங்கன்னா தட்ட வரும் உங்களுக்கு சூப்பராக. ஆ டேரெக்டாக போகிறது ரொம்ப சிம்பிளுங்க. அப்படியே கையில் தண்ணியை வந்து கையில் தொட்டுக்கிட்டு மாவு எடுத்து உருட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு நீங்கள் அப்படியே இறக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எப்போவுமே vada வந்து வெந்து வந்தோட்டி மேலே வருங்க. அதுக்கப்புறம் கரண்டி போடுங்க. முதலே கரண்டி போட்டிங்கன்னா மாவு போய் வந்து கீழே ஒட்டிக்கிறோம், பிடிச்சி இது பண்ணாதீங்க. மொத்த எண்ணெய் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடும். இப்போ vada நம்மளுக்கு சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பரான செம்மையான ஒரு கலரில் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பயங்கர சாஃப்டாக இருக்கும், வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்மளுக்கு இந்த வடையில் எண்ணெயே குடிக்காதீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் வடையில் எண்ணெயே இருக்காதுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த வரலட்சுமி பூஜை சிறப்பாக அமைய எனது வாழ்த்துக்கள்.